உங்கள் மூவருக்கும் என்னதான் ஆயிற்று? மகாராஜா கடினமான காரியத்தை செய்ய சொல்லியிருக்கிறார். எனக்கு யோசனை கூறுவதை விட்டுவிட்டு விலகிச் செல்கிறீர்களே.
பின் என்ன செய்வது சந்திரா? நாங்கள் சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை சந்திரா. இன்று மகாராஜாவிற்கு முன்னால் நீ ஆச்சாரியாரின் பெயரை எப்படி கூறினாய்? அவரின் உயிருக்கு உன்னால் எப்படி ஆபத்தை உண்டு பண்ண முடிந்தது சந்திரா?
தூள் கூறுவது சரிதான். நாங்கள் மூவரும் ஏற்கிறோம். உன்னை கடுமையாக உழைக்க வைத்தார்தான். ஆனால் அதன் அர்த்தம் இது அல்ல சந்திரா. அவரை மாட்ட வைத்து நீ சரியாக்க பார்க்க வேண்டுமா? நீ செய்தது சற்றும் சரியல்ல.
மகாராஜாவிற்கு முன்னால் சாணக்கியரின் பெயரை கூறுவது என்னுடைய எண்ணமாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தீர்களா?
அப்படியானால்?
ஆம், சரியாக புரிந்து கொண்டீர்கள். உங்கள் மூவரையும் அரண்மனைக்கு அனுப்பிய பிறகு சாணக்கியர் என்னை தடுத்து நிறுத்தினார். அவர் என்னிடம்,
தனானந்தன் அவனுடைய ரகசிய தனத்தின் மீது கண் வைத்தவனை அவ்வளவு சுலபமாக விடமாட்டான். இந்நேரம் அவனும் அமைச்சரும் அந்த திருடனை தேடுவதற்கு கடுமையாக முயற்சித்துக் கொண்டிருப்பார்கள். இந்த சூழலில் எல்லோரும் அவர்களுடைய சந்தேகத்திற்கு பாத்திரமாக இருப்பார்கள். எல்லோருமே குற்றவாளியாக இருப்பார்கள். அதனால் வெகு விரைவில் அவர்களின் சந்தேக பார்வையில் நீயும் விழ வாய்ப்புள்ளது.
அது எப்படி?
உன்னுடைய கைகளின் இந்த விரல்களை பார்த்தாயா? இதை பார்த்தாலே போதும் கண்டுபிடித்து விட முடியும். நீ அளவுக்கு அதிகமான நேரத்தை தண்ணீரில் செலவழித்திருக்கிறாய் என்று. அதுவும் அந்த இடத்தில், தனானந்தன் அவனுடைய தனத்தை மறைத்து வைத்திருக்கும் அந்த இடத்தில்.
அற்புதம்! ஆச்சாரியர் கூறியது அப்படியே நடந்திருக்கிறது. மந்திரியார் உன்னுடைய இந்த சில்லிட்ட கைகளை பார்த்து உன்னை சந்தேகித்திருக்கிறார். அவரும் மகாராஜாவிடம் இதை கூறவும் நினைத்திருக்கிறார்.
ஆம். அதன் பிறகு ஆச்சாரியர் என்னிடம் ஒரு யோசனை கூறினார்.
அவர்களுடைய கவனம் உன் மீது திரும்புவதற்கு முன்பாக நீ அவர்களின் கவனத்தை வேறு ஒருவர் மீது திருப்பிவிட வேண்டும்.
எவர் மீது?
என் மீது. நீ எவ்வாறாவது தனானந்தன் நம்பும்படியாக இதை சொல்ல வேண்டும். அவனுடைய ரகசிய தனத்தை கொள்ளையடிக்க முயற்சித்தது நான் தான் என்று சொல்ல வேண்டும். இந்த சூழ்ச்சிகள் அனைத்தும் என்னுடையது என்று சொல்.
ஆனால் இப்போது நிலைமை மோசமாகிவிட்டது. இவ்வாறு நடக்கும் என்று ஆச்சாரியர் எதிர்பார்க்கவில்லை. எந்த ஒரு லட்சியத்திற்காக நான் தனானந்தனை திசை திருப்ப முயற்சி செய்தேனோ, இப்போது அதே லட்சியத்தை நான் விரைவாக தேடியாக வேண்டும்.
ஐயோ கடவுளே, இனி என்ன நடக்கும்?
நான் ஆச்சாரியரை சந்தித்தாக வேண்டும். ஏனென்றால் பிரச்சனையை உருவாக்கியது அவர்தான். இதற்கு அவர்தான் தீர்வும் அளித்தாக வேண்டும்.
என்ன ஆயிற்று? நீங்கள் அனைவரும் ஏன் ஸ்தம்பித்து நின்று கொண்டிருக்கிறீர்கள்? இதுதான் எனக்கு மிக பிடித்த விலை மதிப்பற்ற கஜானா. இப்போது உங்கள் அனைவருக்கும் நான் உங்களை ஏன் இங்கு அழைத்திருக்கிறேன் என்ற கேள்வி எழுகிறது. அந்த காலத்திலிருந்து எவரோ ஒருவருக்கு என் பிரியமான கஜானா மீது கை வைக்க ஆசை இருந்திருக்கிறது. செல்யூக்கஸும் இதை செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறான்.
ஆமாம் மகாராஜா, நமது சேனைகள் கங்கையின் இந்த கரை முதல் அந்த கரை வரை தேடி பார்த்து விட்டார்கள். ஆனால் எங்கும் கிடைக்கவில்லை. ஒருவேளை நமது தாக்குதலை தாங்க முடியாமல் அவன் மரணித்திருப்பான் என்று தோன்றுகிறது. இன்னொரு சந்தேகம், கங்கையின் பிரவாகத்தால் வெகு தூரம் தூக்கி எறியப்பட்டிருக்கும்.
என் கண்களால் நான் காணும் வரையில் அந்த திருடன் இறந்து விட்டான் என்று எவர் வந்து கூறினாலும் அந்த விஷயத்தை நான் நம்ப மாட்டேன். ஏனென்றால் அவன் ஒரு சாதாரண திருடன் அல்ல. நான் மறைத்து வைத்திருந்த தங்கத்தை தேடி வந்திருக்கிறான். கங்கையின் ஆழமான பகுதிக்கே அவனால் செல்ல முடியும் என்றால் அங்கிருந்து வெளியே அவனால் வர முடியாதா என்ன? ஜலத்தின் உள்ளே இருந்து என்னுடைய கத்தியாலேயே என்னை தாக்க முயற்சித்திருக்கிறான். அவனது குறி அந்த அளவிற்கு கச்சிதமாக இருந்தது. மகாமாத்தியரே, கங்கையில் அவனால் எப்படி மூழ்க முடிந்தது? எப்படி? தனானந்தனின் சக்கர வியூகத்தை உடைத்துக் கொண்டு வெளியேறியிருக்கிறான். அவன் யாராக இருக்கக்கூடும்?
மகாராஜா, எனக்கு ஒருவர் மீது சந்தேகம் உள்ளது.
அடிமையே,
சரி, கூறுங்கள், என்னுடைய கைரேகையில் என்ன எழுதியிருக்கிறது என்று.
நீ இப்பொழுதுதான் நீரிலிருந்து வெளியே வந்ததாக எழுதப்பட்டிருக்கிறது. இன்னொன்றும் எழுதியுள்ளது. நீ என்னிடம் எதையோ மறைக்கிறாய். என்னை பொறுத்தவரை இதில் ஒரே ஒருவர் மட்டும் தான் குற்றவாளி மகாராஜா. அவர்
chanakya. ஆம் மகாராஜா, என்னை பொறுத்தவரையில் இவை அனைத்தையும் செய்தது அந்த சாணக்கியராகத்தான் இருக்க வேண்டும்.
இது அனுமானம் செய்வதற்கான நேரம் இல்லை.
சந்தேகத்திற்கும் அனுமானத்திற்கும் அதிக வித்தியாசம் இல்லை அமாத்தியரே. இந்த கொள்ளையடிக்கும் முயற்சிக்கு பின்னர் நான் அனைவரிடமும் கேட்டு தெரிந்து கொண்டேன். மகாராஜாவின் சாம்ராஜ்யத்தை அழித்து விடுவேன் என்று அந்த Chanakya இந்த சபையில் சபதம் செய்திருக்கிறார்.
எந்த சிகையை நீ இன்று அவமதித்தாயோ அதே சிகையின் மீது நான் சபதம் செய்கிறேன். உன்னுடைய நந்த வம்சத்தை நான் சர்வநாசம் செய்து விடுவேன் தனானந்தா.
அதோடு அவரை பிடிக்கும் பொறுப்பானது அமாத்தியருக்கு அளிக்கப்பட்டது என்று. எவ்வாறு கைகளில் பிடிக்கப்பட்ட நீர் விரல்கள் வழியாக நழுவுகிறதோ அதே போலத்தான் அமாத்தியர் கைகளிலிருந்து Chanakya நழுவி விட்டார். முதலிலேயே இந்த வேலையை செய்த பிறகு அதை மீண்டும் செய்வதற்கு கடினமாக இருக்காது என்று அனைவரும் அறிவார்கள்.
பேசாதே, மௌனமாக இரு அடிமையே.
அடிமை மீது கோபம் கொண்டு உங்களுடைய இயலாமையை நீங்கள் நிரூபித்து விடாதீர்கள் மகாமாத்தியரே. இப்போது கூறுங்கள், ஏன் இன்னும் அந்த Chanakya உங்கள் கைகளில் பிடிபடவில்லை? ஏன் இதுவரையில் உங்கள் எந்த வழியிலும் உங்களுடைய சேனையிடமும் அவன் சிக்கவில்லை என்று கூறுங்கள். அது இருக்கட்டும், விடுங்கள். அவனை பற்றி இதுவரையில் சிறிய செய்தியை கூட உங்களால் கூற முடியவில்லையே, ஏன்?
ஏனென்றால் அவர் மகதத்திலேயே இல்லை.
உண்மையில் அவர் மகதத்தில் இல்லையா அமாத்தியரே? ஏனென்றால் நான் கேள்விப்பட்ட வரையில் அவர் எந்த சபதத்தை ஏற்கொண்டாரோ அந்த சபதத்தை பூர்த்தி செய்யும் வரையில் அவர் மகதத்தை விட்டு வேறு எங்கும் செல்ல மாட்டார். அதோடு ஒரு பிராமணனின் சபதம் என்பது எப்படி இருக்கும் என்று உங்களை விட வேறு எவருக்கு நன்றாக தெரிந்திருக்கும். சரிதானா அமாத்தியரே? சாஸ்திரம் எப்போது சஸ்திரமாக மாறிவிடுமோ அதை எவர் அறிவார்கள்?
அவனை தேடுங்கள்.
ஆகட்டும் மகாராஜா.
நீங்கள் அல்ல மகாமாத்தியரே. சதுரங்க ஆட்டத்தில் இருக்கும் காய்களை திறமையாகத்தான் நகர்த்த வேண்டும். அப்போதுதான் வெல்ல முடியும். அந்த அதிதிறமை வாய்ந்த Chanakya னை வலையில் மாட்ட வைக்கப் போகிறவன் என் மனம் கவர்ந்தவன் சந்திரகுப்தன்.
நானா? மகாராஜா, நான் சாணக்கியரை தேட வேண்டுமா?
ஆம், இந்த காரியத்தை நீ ஒரே நாளில் செய்து முடிக்க வேண்டும். வெறும் ஒரே நாளில்.
ஒரு நாளிலா?
மகாராஜா, இந்த அடிமை மட்டும் தாங்கள் கூறியது போல் ஒரே நாளில் சாணக்கியரை கண்டுபிடித்து விட்டால் இந்த அமாத்திய ராட்சசன் பலர் நிறைந்த சபையில் இந்த அடிமையின் காலில் தலை வணங்கி மனதார மண்டியிடுகிறேன்.
உத்தமம், அதி உத்தமம். இனி நீ குறித்த நேரத்திற்குள் இந்த காரியத்தை செய்து முடித்து விட்டால் மகாமாத்தியருடைய பரிசாக இது உனக்கு கிடைக்கப் போகிறது. ஒருவேளை உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் என் அருமை மகாமாத்தியருக்கு எதிராக கேள்வி கேட்டதற்காக உனக்கு தண்டனை கிடைக்கும். மரண தண்டனை.
அடிமையே, நீயாக உன் மரணத்திற்கு அழைப்பு விடுத்து விட்டாய். இந்த குறுகிய காலத்தில் சாணக்கியரை தேடுவது அவ்வளவு சுலபம் அல்ல.
ஆச்சாரியரே, எதற்கு இந்த கல்?
இந்த கல் மூலமாகவும் பூமியில் இருக்கும் புவியீர்ப்பின் காரணமாகவும் சந்திரகுப்தன் வெகு விரைவில் நதியின் ஆழத்திற்கு சென்று விடுவான். அவனது சக்தி மற்றும் நேரம் ரெண்டுமே வீணாகாது. அத்துடன் அவனது மொத்த கவனமும் அவனது மூச்சுக்காற்றின் மீதே இருக்கும். வெற்றியுடன் திரும்பி வா.
ஆச்சாரியாரே, தனத்தை எடுத்து செல்ல நீங்கள் படகை எடுத்து வர சொல்லியிருந்தீர்களா?
இல்லையே, ஏன்?
நாம் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொண்டோம். அங்கே பாருங்கள்.
அடக்கடவுளே, தனானந்தன் வந்து கொண்டிருக்கிறான். யாரோ இவன் தனத்தின் மீது கண் வைத்திருப்பது அவனுக்கு தெரிய வந்துள்ளது. எல்லோரும் மறைந்து கொள்ளுங்கள்.
எல்லா தனமும் எங்கே போயிற்று?
ஆஹா, மீன் பிடிக்க உண்மையிலேயே அற்புதமான சூழ்நிலை அல்லவா மகமாத்தியரே? நான் தேடிக்கொண்டிருந்த அந்த மீன் என் வலையில் மாட்டிக்கொண்டது என்று நினைக்கிறேன். இந்த நதியில் உள் வருவதற்கு முயற்சித்திருக்கிறான்.
நீங்கள் சொன்னது போல் நடந்துவிட்டது மகாராஜா. நீங்கள் கூறியது உண்மைதான். உங்கள் தனத்தை அடைய யாரோ விருப்பப்படுகிறார்கள்.
செல்லுங்கள், என் வலையில் சிக்கிக் கொண்டுள்ள அந்த மீனை உடனே என் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துங்கள். அது துடி துடிக்க இறந்து போவதை நான் பார்க்க விரும்புகிறேன்.
அவர்கள் சந்திரனை பிடித்து விட்டால் அவனது மரணம் நிச்சயம். நாம் அவனுக்கு உதவியாக வேண்டும்.
வேண்டாம். நீங்கள் யாராவது தனானந்தனின் பார்வையில் சிக்கிவிட்டால் நம் திட்டங்கள் அனைத்தும் வீணாகிவிடும். அவனது ரகசிய தனத்தை நாம் கொள்ளையடிக்க வந்திருக்கும் விஷயம் வெளிப்பட்டுவிடும். இப்போது இது வெறும் சந்திரகுப்தனுக்கு அளிக்கப்படும் சோதனையாகும்.
ஒருவேளை சந்திரனுக்கு ஏதேனும்.
இல்லை ஸ்தூர், ஆச்சாரியார் அவனுக்கு ஜலத்துக்குள் இருக்கும் பயிற்சியை அளித்திருக்கிறார். அந்த பயிற்சியே அவனை காப்பாற்றும்.
சந்திரன் நீரிலிருந்து வெளிவந்தாலும் அவர்களிடம் மாட்டிக்கொள்வானே, அவன் எப்படி தப்பிக்க முடியும்?
ஆயுதத்தோடு அனைவரும் தயாராக இருங்கள்.
தண்ணீருக்கு அடியில் உயிருடன் இருப்பதற்கு நம்முடைய சுவாசமல்ல, இந்திரியங்களின் கட்டுப்பாடுதான் மிகவும் முக்கியம். உனக்குள் இருக்கும் அந்த ஒளியை நீ உபயோகத்திற்கு கொண்டு வர வேண்டும். மரணத்தை ஏமாற்ற வேண்டும். சில நேரங்களில் உயிர் வாழ்வதற்கு மரணம் நேர்ந்ததைப் போல் நடிக்க வேண்டும் சந்திரகுப்தா.
இவர்கள் ஏன் இவ்வளவு நேரம் எடுத்துக் கொள்கிறார்கள்?
எனக்கு தெரிந்து அவர்கள் இருவரும் சடலமாகத்தான் மேலே வருவார்கள் போல் இருக்கிறது.
தண்ணீரில் மறைந்து கொண்டு நம்மிடமே அவன் விளையாடிக் கொண்டிருக்கின்றான். தாக்குங்கள்!
சந்திரா, எங்கிருக்கிறாய்?
தனானந்தனின் குறியிலிருந்து சந்திரகுப்தன் சாமர்த்தியமாக தப்பித்து விட்டான்.
ஆச்சாரியாரே, பக்கத்தில் விசாலமான நதி பெருக்கெடுத்து ஓடுகிறது. நீங்கள் எதற்காக ஜலத்தை நிரப்ப கூறுகிறீர்கள்?
இவனுக்காகத்தான்.
நான் சவாலுக்கு தயாராக இருக்கிறேன் ஆச்சாரியரே. இன்னொரு முறை நாம் முயற்சி செய்யலாம்.
மீண்டும் நன்றாக யோசித்துக்கொள் சந்திரகுப்தா. ஏனென்றால் இம்முறை சவாலானது நீ இதுவரை சந்தித்த சவால்களை விட மிகவும் கடினமாக இருக்கும்.
உங்கள் முழு பலத்தையும் நீங்கள் உபயோகிக்கலாம். ஆனால் இந்த முறை எந்த நதியிலாவதோ அல்லது தண்ணீர் அதிகமாக இருக்கும் இடத்திலோ என்னை தாராளமாக தூக்கி போடுங்கள்.
நீ இவ்வாறு ஏதாவது கூறுவாய் என்று நான் அறிவேன். அதனால்தான் இம்முறை நான் இந்த தண்ணீர் தொட்டியை ஏற்பாடு செய்திருக்கிறேன். தனானந்தனால் தண்ணீருக்கு அடியில் 1.5 மணி நேரம் வரை இருக்க முடியும். ஆனால் நான் இப்போது உன்னை தனானந்தன் செலவிடும் நேரமோ இல்லை அதைவிட அதிகமாகவோ செலவிட சொல்லப் போவதில்லை. நீ இப்போது வெறும் 1 மணி நேரம் தண்ணீருக்கு அடியில் இருந்து வந்தால் போதும். வா, உன்னுடைய நேரம் ஆரம்பித்து விட்டது. செல். அந்த பாறையை எடுத்து இதன் மேல் வையுங்கள்.
எந்த தாயை தைரியமாக இருக்கிறேன் என்று கூறினாயோ, நான் தைரியமானவளே கிடையாது. ஒரு சமயத்தில் நான் உயரத்தை பார்த்தாலே பயப்படுவேன். இதே எண்ணம்தான் என்னையும் வாட்டியது. ஒரு பயந்த கோழையான பெண்மணி நான். பிப்ளிவானின் மகாராணியாக இருக்க எனக்கு தகுதி இல்லை. திருமணம் முடிந்து என் கர்ப்பத்தில் நீ வந்தாய். பராக்கிரமமும் வீரமும் உன் ரத்தத்தில் இருக்கிறது, உன் மனதிற்குள் அடங்கி இருக்கிறது. நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும் சந்திரா. நீ இன்று எனக்கு செய்த விஷயத்தை அனைத்து செயல்களிலும் நிரூபித்துவிடு.
ஆச்சாரியரே, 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 தவறு நடந்துவிட்டது. நான் மணிக்காட்டியை 1 மணி நேரத்திற்கு பதிலாக 2 மணி நேரம் அதிகமாக வைத்து விட்டேன்.
என்ன?
சந்திரகுப்தா, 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 சந்திரகுப்தா!
அற்புதம்! இது உண்மையிலேயே அதிசயம்தான். நீ தனானந்தன் தண்ணீருக்கு அடியில் இருக்கும் நேரத்தையும் கடந்து விட்டாய். இதை உன்னால் எவ்வாறு செய்ய முடிந்தது சந்திரகுப்தா?
ஏனென்றால் உங்கள் பேச்சை நான் புரிந்து கொண்டேன் ஆச்சாரியரே. நான் ஒரு நேரத்தை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தேன். அதாவது நான் இந்த உலகிற்கு வராத நேரம். அப்போது நான் என் தாயின் கர்ப்பத்தில் உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அந்த தாய்க்கு ஏற்பட்ட வலியையும் சகிப்புத்தன்மையையும் நான் என்னுடையதாக ஆக்கிக் கொண்டேன் ஆச்சாரியரே. ஒரு தாய் தன் குழந்தைக்கு இந்த உலகில் சுவாசத்தை அளிப்பதற்கு பிரசவ வலியோடு வேதனைப்படுகிறார். அந்த வலியை தான் நான் என்னுடைய சுவாசமாக ஆக்கிக் கொண்டு விட்டேன் ஆச்சாரியரே. அதனால்தான் மரணத்தால் கூட என் சுவாசத்தை பறிக்க முடியவில்லை.
அற்புதம்! உனக்குள் இருக்கும் இந்த துணிச்சல்தான் இன்று உனக்கு ஒரு புது பிறவியை அளித்துள்ளது. வா சந்திரகுப்தா.
மகதத்தின் விஷயத்தை அறிய நான் எதற்கு ஜலத்தில் இறங்கினேனோ அதை இப்போது கங்கையின் அடியில் நான் அறிந்து விட்டேன். நீங்கள் இருவரும் மகதத்தின் மிக சிறப்பான நீச்சல் வீரர்கள் அல்லவா? உடனே செல்லுங்கள், அந்த இடத்தை அறிந்து வாருங்கள். நீங்கள் இந்த சவாலை பூர்த்தி செய்துவிட்டால் உங்கள் இருவருக்கும் விசேஷ பரிசுகளோடு சேர்த்து உங்களுடைய நிறைவேறாத ஆசையும் நிறைவேற்றப்படும். செல்லுங்கள்.
மன்னிக்க வேண்டும் மகாராஜா, இவை அனைத்தும் எதற்காக? ஒருவேளை தங்களது தனத்திற்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விட்டால் இவர்களை அனுப்புவது தேவையா?
நான் என்னுடைய ராஜ்யத்தில் எவைகளை செய்ய வேண்டும் எவைகளை செய்யக்கூடாது என்று நீங்கள் கூறுவீர்களா? மகாமாத்தியரே, இதனால்தான் நீங்கள் என்னுடைய தனத்தின் மீது எவனோ கண் வைத்திருக்கிறான் என்பதை எனக்கு தெரிவிப்பது தேவையில்லை என்று நீங்கள் நினைத்து விட்டீர்களா? அதை தெரிந்து கொள்வதற்கு நான் ஆவலாக இருக்கிறேன். நீங்கள் என்ன நினைத்தீர்கள்? நீங்கள் என்னிடம் கூறாவிட்டால் விஷயம் எனக்கு தெரியாது என்று நினைத்தீர்களா? நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன், என் தனம் பாதுகாப்பாக இருக்கிறதா இல்லையா என்று. அதற்கு இவர்கள் இருவரும் உயிரோடு வெளியே வந்தால் பாதுகாப்பாக உள்ளதா இல்லையா என்று தெரிந்துவிடும்.
மன்னிக்க வேண்டும் மகாராஜா, என் நடத்தையில் சந்தேகம் வேண்டாம். நான் நினைத்தது ஒன்று மட்டும்தான். உங்களிடம் விஷயத்தை கூறாமல் அந்த திருடனை உங்கள் முன் நிறுத்த வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். என்னை மன்னியுங்கள்.
மன்னியுங்கள், மன்னியுங்கள், மன்னியுங்கள். அதற்கான உண்மையான அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா மகாமாத்தியரே? மன்னிப்பின் அர்த்தம் என்னவென்றால் தவறை மீண்டும் செய்யக்கூடாது என்பதாகும். நாட்டில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் என்னிடம் கூற வேண்டியது உங்களுடைய கடமை. அது அவசியமா இல்லையா என்று முடிவு செய்வது என்னுடைய பொறுப்பு. உங்களுக்கு ஒரு விஷயத்தை கூற மறந்துவிட்டேன். என்னுடைய குறி தவறிவிட்டதாக நினைக்காதீர்கள். உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க நினைத்தேன். அதனால் தான் கத்தியை அவ்வாறு வீசினேன். எதிர்காலத்தில் எப்போதுமே எப்போதுமே என்னிடம் எதையும் மறைக்கக்கூடாது. தனானந்தனின் தனத்தை பற்றிய விஷயத்தை நீங்கள் மறைக்கவே கூடாது.
மகதத்தின் சிறந்த நீச்சல் வீரர்கள் கூட தாங்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதன் அர்த்தம் ஒன்றுதான், உங்களுடைய தனத்திற்கு எப்பொழுதும் போல பாதுகாப்பு உள்ளது.
பாதுகாப்பா? பாதுகாப்பு என்பது நிரந்தரமானதல்ல மகமாத்தியரே. என்னால் கங்கையின் அடியில் சென்று சுவாசத்தை கட்டுப்படுத்தி நன்றாக நீச்சல் செய்து அந்த இடத்தை அடைய முடியும் என்றால் இந்த உலகில் என்னைப் போலவே வேறு யாராவது இருப்பதற்கும் வாய்ப்பு உள்ளது. ஒருவேளை அவ்வாறு என்றாவது நடந்துவிட்டால்?